வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த வாரம் ரால என்ன நடக்க போகுது அண்ட் ஜே ஊசோவுக்கு ஒரு மிகப்பெரிய இன்ஜுரி ஏற்பட்டிருக்குது, அதோடைய அஃபிஷியல் ஸ்டேட்டஸ் என்ன, அண்ட் ஸ்டெஃபினி வாக்கர் மேலே கிட்டத்தட்ட எல்லா உமன் ரெஸ்லர்ஸும் கொஞ்சம் கொலகாண்டில் இருக்கிறாங்களாம், அண்ட் ambulance return கொடுக்க போகும் Roman Reigns, Brock Lesnarுடைய க்ரௌன் ஜுவல் ஆப்பனண்ட் என்ன, அண்ட் மெனி அப்டேட்ஸோட தான் இன்றைக்கி நான் உங்களை பார்க்கறதுக்கு வந்திருக்கிறேன். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல என்டையர் எல்லா விதமான உமன் ரெஸ்லரும் ஒரே ஒரு உமன் ரெஸ்லர் மேலே கோவத்தில் இருக்கிறாங்களாம். WWE மேலே தான் கோவத்தில் இருக்கணும். ஆக்சுவலி அந்த உமன் ரெஸ்லர் மேலே ஏன் கோவம் இருக்கான்னு தெரில. அதுக்கான காரணம் என்னென்னா, அந்த ரெஸ்லருக்கு இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் ஒழுங்காக கிடையாது. அண்ட் WWEயோட மெயின் ராஸ்டருக்கு வந்து 3 மாதம் தான் ஆச்சு, அதுக்குள்ளே டைட்டில் கொடுத்துட்டாங்க. எஸ், ஸ்டெஃபினி வாக்கரை பற்றி தான் பார்க்க போகிறோம். 2024ஓடைய எண்டிங்கில் தான் WWEக்கு வந்தாங்க. 2025 ஸ்டார்டிங், அதாவது இந்த ஜனவரி மந்த் வந்து அவங்க NXTயில் நார்த் அமெரிக்கன் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணாங்க. அதே மாதிரி 2025 மார்ச் மாதம் NXT சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணாங்க. ஸோ ஏப்ரல் மே ஜூன் மாதம் WWEக்கு ரிட்டர்ன் கொடுத்தாங்க. இப்போ ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் மாதம் WWE world champion ஆகிட்டாங்க. WWE பார்த்தீங்கன்னா இவங்களுக்கான புஷ்ஷை ரொம்ப அதிகமாக கொடுக்குறாங்க. அதாவது கிட்டத்தட்ட இந்த 2025லேயே 3 டைட்டில் வின் பண்ணியிருக்கிறாங்க. 2025 தான் WWEக்கே வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட WWEக்கு வந்து ஒரு வருஷம் கூட முழுமையாகாத ரெஸ்லருக்கு இவ்வளோ புஷ் கொடுக்குறனால எண்டவர் எல்லா விதமான உமன் ரெஸ்லர்ஸும் கோவத்தில் இருக்காங்கன்னு சொல்லப்பட்டிருக்குது. ஈவன் இவங்களுக்கு இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் நாலேஜும் கிடையாது. இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் நாலேஜ் இருக்கிற ஜேட் கார்கில் WWEக்கு வந்து 2.5 வருஷம் ஆச்சு, அவங்களுக்கு எந்த விதமான வாய்ப்பும் கொடுக்கல. டைட்டிலுக்காக மோதியும் வின் பண்ணலை. ஈவன் எக்கச்சக்க ரெஸ்லர்ஸ் இருக்கிறாங்க, அவங்களையும் WWE பார்க்க மாட்டேங்காங்க. எதுக்காக இவ்வளோ ஓவர் புஷ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எண்டவர் எல்லா விதமான உமன் ரெஸ்லர்ஸும் ஸ்டெஃபினி வார்க்கர் மேலே கோவமாக இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஆக்சுவலி ஸ்டெஃபினி வார்க்கர் ஒரு திறமையான மல்யுத்த வீரர் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் நிறை குறைகள் நிறைய இருக்குது. முக்கியமாக இங்கிலீஷ் நாலேஜ் இல்லை, இதெல்லாம் இல்லை அப்படின்னாலும் WWE பார்த்தீங்கன்னா எதுக்காக ஸ்டெஃபினி வார்க்கர் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறாங்கன்னு தெரில. ஏன்னா ரெக்ஸன் ஃபெரஸ் இருக்கிறாங்க, அவங்க ஆக்சுவலி NXTலேருந்து WWE உருவாக்கின ப்ராடக்ட் இது, WWE product கிடையாது. அதர் ரெஸ்லிங் கம்பெனியில் இருந்து WWEக்கு வந்த ப்ராடக்ட். ஆனால் அவங்க அதர் ரெஸ்லிங் கம்பெனி ப்ராடக்ட் தான் பெருசாக பார்க்குறாங்க. WWEயில் உருவாக்கப்பட்ட ப்ராடக்ட் சும்மா தான் இருக்குது. ஏன் ரெக்கல் ராட்ரிகஸாக இருக்கட்டும், எக்கச்சக்க ரெஸ்லர்ஸ் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த உமன்ஸ் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்புக்காக மோதிர வாய்ப்பு கூட கொடுக்க மாட்டேங்காங்க. ஆக்சுவலி வின் பண்ணுற வாய்ப்பு இல்லை, மோதிர வாய்ப்பு கூட கொடுக்க மாட்டேங்காங்க. இதனால தான் எண்டவர் உமன் ரெஸ்லர்ஸ் எல்லாருமே இவங்க மேலே இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி கிடச்சிருக்குது.
அடுத்த செய்தி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா நம்ம ஜே ஊசோ பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ சமீபத்தில் ரசல் பலூசா பேப்பரில் பார்த்தீங்கன்னா ஜிம்மி அண்ட் ஜே ஊசோஸ் கிட்டத்தட்ட நீண்ட வருஷத்துக்கு அப்புறமா ஊசோஸாக ரிட்டர்ன் ஆகி மேட்ச் விளையாடிருப்பாங்க. இந்த மேட்ச் நல்லா தான் இருந்தது. இந்த மேட்ச்சில் ஜே ஊசோடைய கபாலம் பார்த்தீங்கன்னா உடஞ்சிருந்தது. அதாவது பிரான் பிரேக்கரோட ஸ்பியர் போடும்போது கரெக்டாக தரையில் பார்த்தீங்கன்னா அந்த ஹுட்டன் ஷீட் இருக்குல்ல, அதில் வந்து அவருடைய தலைப்பட்டதுனால மண்டை உடஞ்சிருக்கும். ஆக்சுவலி ஜே ஊசோடைய மூக்கிலிருந்து ரத்தம் ஒழுகுற மாதிரி இருக்கும். ஆக்சுவலி மண்டையிலேருந்து உழுவி நெத்தியிலேருந்து மூக்குக்கு வந்திருக்கும். அதை பார்க்கும்போது நமக்கு ஜே ஊசோக்கு மூக்கு உடஞ்சி ரத்தம் வர மாதிரி இருந்திருக்கும். உண்மையிலே என்னென்னா மண்டை தான் உடஞ்சிருக்குது. முன்ன மண்டைன்னு சொல்லுவோம்ல, ஃபண்டல் போன், அது பேர் ஃபாண்டல் போன். ஸோ அது உடஞ்சி தான் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ரத்தம் வந்துருக்குது. இதை ஜே ஊசோ பேக் சைடில் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் டீம் வந்து அதில் லைட்டாக அந்த ஸ்டாப்லர் பின்னெல்லாம் அடிச்சிருக்கிறாங்க. தையல் போட்டு ஸ்டாப்லர் அடிப்பாங்களா, அப்படி அடித்து ஜே ஊசோவாக காட்டியிருக்கிறாங்க. சின்ன சின்னதாக பார்த்தீங்கன்னா மூக்குலையும் அடிபட்டிருக்குது. பட் ஆனால் ரத்தம் வந்தது மண்டையிலேருந்து தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜே ஊசோ இந்த மேட்ச்சில் மண்டையில் அதிகமாக பிளட் ப்ளீடிங் ஆனதுனால ரியலாகவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மயக்க நிலைக்கு போயிட்டாராம். ஜே ஊசோ எல்லாருமே சேர்ந்து, செக்யூரிட்டி கார்டு இவங்கெல்லாம் எல்லோரும் சேர்ந்து தான் கொஞ்சம் கை தாங்கலாக தோள் மேலே தோள் போட்டு அப்படி கூட்டிகிட்டு நடத்தி கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. உண்மையிலேயே ஜே ஊசோக்கு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு மிகப்பெரிய காயம் ஏற்பட்டிருக்குது. உண்மையிலேயே பாவங்க இந்த ஜே ஊசோ இப்படிப்பட்ட இன்ஜுரி ஏற்பட்டதுனால இந்த வாரம் ராக்கு வருவாரா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். ஆக்சுவலி அவருக்கு வந்து பெரிய காயம்லாம் எதுவும் இல்லை, ஆனால் மண்டையில் ரத்த கசிவு ஏற்பட்டதுனால மயக்க நிலைக்கு போயிட்டார். மேபி இந்த வாரம் ராக்கு வரலாம், வராமையும் போகலாம். நம்ம நாளைக்கு நடக்கிற ராவை வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும் ஜே ஊசோ வராரா இல்லையான்னு சொல்லிட்டு. அடுத்த செய்தி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா ட்ரைபல் சீஃப் ரோமன் ரெயின்ஸை பற்றி. ரோமன் ரெயின்ஸை கடைசியாக எப்போ பார்த்துருப்பீங்க ஞாபகம் இருக்கா? நம்ம கிளாஸ் இன் பாரிஸில் ரோமன் ரெயின்ஸை பிரான் பிரேக்கர், பிரான்சன் ரீட் ரெண்டு பேருமே அடிச்சிருப்பாங்க. அதுலேயும் பிரான்சன் ரீட் சுனாமி மலையிலே பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸை நனைய வச்சு ஆம்புலன்ஸில் கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஒரு செக்மெண்ட்டை காட்டியிருப்பாங்க. இப்போ நமக்கு கிடச்சிருக்கிற செய்திப்படி ரோமன் ரெயின்ஸோட ரிட்டர்ன் வந்து ambulance ரிட்டர்னாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி கிடச்சிருக்குது. அது என்னப்பா ambulance return அப்படின்னு கேட்டிங்கன்னா, WWEல பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்லரை பயங்கரமாக அட்டாக் பண்ணி அவங்கள ஆம்புலன்ஸில் அனுப்புகிற மாதிரி காட்டினாலே ஒரு சில வாரங்கள் வரமாட்டாங்க. அப்படி ரிட்டர்ன் ஆகிற ரெஸ்லர் வந்து ambulance return கொடுப்பாங்க. அதாவது ஆம்புலன்ஸ்லேருந்து இறங்குற மாதிரி ஒரு ரிட்டர்ன் கொடுப்பாங்க. அந்த ரிட்டனை நம்ம Roman Reigns வந்து கொடுக்க போகிறாரு, ambulance return கொடுக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு மிகப்பெரிய அப்டேட் கிடச்சிருக்குது. இது நடக்குமான்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா WWEல எக்கச்சக்க செக்மெண்ட் இந்த மாதிரி தான் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி எக்கச்சக்க செக்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. Roman Reigns விஷயத்துலையும் இதை ட்ரிபிள் ஹெச் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ Roman Reigns return ஆகும்போது ambulance return கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆமாம், Roman Reigns எப்போ ரிட்டர்ன் ஆக வாய்ப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சர்வைவர் சீரீஸில் Roman Reigns அட்வர்டைஸ் பண்ணியிருக்கிறதுனால க்ரௌன் ஜூல் அல்லது க்ரௌன் ஜூலுக்கு அப்புறமா Roman Reigns வந்து ரிட்டர்ன் ஆக வாய்ப்பு இருக்குது. மேபி க்ரௌன் ஜூலெல்லாம் ரிட்டர்ன் ஆனார்னா நல்லாயிருக்கும். அதுவும் ஆஸ்திரேலியாவில் தான் நடக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்குள்ளே ரோமன் ரெயின்ஸோட ஷூட்டிங் முடிச்சுட்டு தான் வந்துடுவாருங்க. இல்லாட்டா க்ரௌன் ஜூலுக்கு அப்புறமா தான் வருவார்.
அடுத்த செய்தி நம்ம பைப்பர் நிவினை பற்றி தான் பார்க்க போகிறோம். பைப்பர் நிவின் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஸ்மாக்டவுனில் அவங்க தான் வந்து ஆல்ஃபா ஃப்ளைட் கூட சேர்ந்து டீமாக வந்து டாக் டீம் டைட்டிலுக்காக மோத வேண்டியது. இவங்க வராதனால தான் செல்சி கிரீன் வந்து மோதினாங்க. ஆக்சுவலி இவங்களுக்கு என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா மைனர் இன்ஜுரி ஆயிடுச்சான். ஸோ கான்செப்ட் இல்லாமல் கொஞ்சம் மைனர் இன்ஜுரி ஏற்பட்டதுனால அவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துருக்கிறாங்களாம். இன்னும் கொஞ்ச நாளைக்கு வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பைப்பர் நிவினுக்கு இன்ஜுரி ஏற்பட்டதுனால தான் செல்சி கிரீன் இந்த வாரம் உமன்ஸ் டாக் டீம் சாம்பியன்ஷிப்பாக மோதினாங்க. இல்லாட்டா பைப்பர் நிவின் தான் மோதிருப்பாங்களாம். எப்படி மோதினாலும் ஜெயிக்க போகிறது இல்லை, தோக்க தான் போகிறாங்க. சரி, பைப்பர் நிவின் இன்னும் சில நாட்கள் வரமாட்டாங்க. மெடிக்கல் அப்டேட்டு வரும்போது நான் கண்டிப்பாக சொல்கிறேன், சரிங்களா? க்ரௌன் ஜோல் பிரெத்து, அதாவது ஆஸ்திரேலியாவில் WWE பார்த்தீங்கன்னா பெரிய பேப்பர் நடத்துகிறாங்க. இதுக்கு முன்னாடி எலிமினேஷன் சேம்பர் பெர்த்துன்னு நடந்திருக்குது. இப்போ க்ரௌன் ஜோல் பெர்த்து நடக்குது. இந்த பேப்பர்வியூக்கு ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பு இருக்க தான் செய்யுது. இந்த பேப்பர்வியூக்கு Brock Lesnar இருப்பாரா அப்படிங்கிறது தான் ரசிகர்கள் மத்தியில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. நமக்கு இருக்கிற கிடச்சிருக்க செய்திப்படி Brock Lesnarரை கண்டினியூவாக யூஸ் பண்ண போகிறாங்க. அண்ட் Roman Reigns இல்லாதனால Brock Lesnarரை அப்கமிங் ஷோஸில் நிறைய யூஸ் பண்ண தான் போகிறாங்க. ஸோ அதனால் Brock Lesnar க்ரௌன் ஜோலில் இருக்கிறதுக்கு சான்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற செய்தி கிடச்சிருக்குது. ஸோ Brock Lesnarரை பற்றின அப்டேட்டை வந்து இந்த வாரம் ரால பால் ஹேமன் சொல்லுவார்னு எதிர்பார்க்கலாம். Because Paul Heyman and Brock Lesnar இப்போ ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருக்கிறாங்க. அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, நம்ம Brock Lesnarருடைய ஆப்போனண்ட் யாருன்னு. இதுக்கு முன்னாடி கோலி கிரேஸை Brock Lesnar அட்டாக் பண்ணியிருப்பார். கோலி கிரேஸ் என்னதான் ஒரு கமெண்டராக இருந்தாலும் மீண்டும் ரஸ்லிங் வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்காரு. அவருடைய ரஸ்லிங்களுடைய ரிட்டனாக கூட இருக்கலாம். ஏன்னா கோலி கிரேஸ் வந்து ஒரு ரஸ்லர், அவர் NXTலலாம் சண்டை போட்டிருக்காரு. அவருக்கு ஒரு மிகப்பெரிய இன்ஜுரி ஏற்பட்டதுனால தான் இப்போ ரஸ்லிங் கெரியரை விட்டுட்டு கமெண்ட்ரி செக்ஷனில் உட்காந்துருக்காரு. பட் இருந்தாலும் அவரோட ரிட்டனை கொடுக்குற மாதிரி இந்த மேட்ச் இருந்தால் நல்லா தான் இருக்கும். ஆனால் கோலி கிரேஸ் கூட Brock Lesnar மேட்ச் மோதுனா எப்படி இருக்குன்னு தெரில. ஏன்னா சமீபத்தில் ஜான்சனாவையே தூக்கி போட்டு மிதிச்சிருப்பார் நம்ம Brock Lesnar. அதில் கோலி கிரேஸ்லாம் மாற்றினா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், சட்னி ஆயிடுவார். ஸோ அவர் மோதுவாரா அப்படிங்கிறது டவுட்டு தான், வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தபடியாக நம்ம இந்த வாரம் மண்டே நைட்டால் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது மண்டே நைட்ராவுடைய சின்னதான ஒரு மேட்ச் கார்டு தான். இந்த வாரம் மண்டே நைட்ராவை பொறுத்த வரைக்கும் WWE பார்த்தீங்கன்னா போன வாரம் ரசல் பிளாஸாக முடிஞ்சதுனால மேட்ச் எதுவுமே கன்ஃபார்ம் பண்ணல. பட் ஆனால் ஒரு சில விஷயங்களை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. க்ரௌன் ஜோலில் க்ரௌன் ஜோல் சாம்பியன்ஷிப்பாக மோத போகிற Seth Rollins and Cody Rhodes face to face segment பண்ண போகிறாங்களாம். இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சாம்பியன் வர்சஸ் சாம்பியன், அதாவது ரெண்டு பேருமே சாம்பியனாக இருக்கிறனால ஒரு பயங்கரமான செக்மெண்ட்டை இந்த வாரம் ஆளை கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. காய்ஸ், ரெண்டு பேரும் ஃபார்மா ஃப்ரெண்ட்ஸு அலற விட போகிறாங்கன்னு நினைக்கிறேன் இந்த வார நாளை. அது மட்டும் இல்லாமல் க்ரௌன் ஜோலில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய உமன்ஸ் வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பை ஓப்பன் சேலஞ்சிங் கூட போகிறாங்க. ஸோ அதனால் அதில் ஆப்போனண்ட் யார், இப்போ சமீபத்தில் வின் பண்ணாங்கல்ல நம்ம ஸ்டெஃபனி வார்க்கர், அவங்களோட ஆப்போனண்ட் யார் அப்படிங்கிறத தேர்ந்தெடுக்கும் விதமாக ஒரு ஓப்பன் சேலஞ்சிங், அதாவது க்ரௌன் ஜோலில் என் கூட யார் மோத போகிறீங்க அப்படிங்கிறத தெரியப்படுத்துறதுக்காக ஒரு விஷயம் நடக்க போதான். கண்டிப்பாக அதில் ரியா ரிப்ளை தான் வருவாங்கன்னு சொல்லப்படுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.